சார் இது என்ன சார், இதெல்லாம் வந்து ஒரு விளம்பரம் சார். அவங்க இருந்தாங்கன்னா இன்னும் விசிபிலிட்டி வருது, நாலு பேரை போய் சேருது. இதெல்லாம் என்ன தப்பு இருக்கு? எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கிறீங்க. என்ன சாதிச்சிருக்கோன்னு பாருங்க. எதை பண்ணோம் ஏன் பண்ணோன்றதெல்லாம் நீங்க பேசவே கூடாது. ஜீவோ போடுங்க, அப்பனா சினிமாக்காரங்க பண்ண, அவன் சினிமாக்காரர்கள் என்ன ஒதுக்கப்பட்டவர்களா வரக்கூடாதா? என்ன தவறு? இதை போய் ஒரு விளம்பரம்னு சொல்றீங்க. சாதித்தவற்றை பாருங்க, நாங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கோம், எத்தனை பேர் செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு குறை கண்டுபிடிக்கணும்னா பாயிண்டாக போய் கண்டுபிடிக்கிறீங்களேன்றது தான் சூர்யா அவருடைய வாதமா இருக்கு.
இப்போ நீங்க உண்மையிலேயே சேவை செய்திருந்தால், கல்வியில் தமிழ்நாடு சிறந்திருந்தால் அதை மாணவர்களே பேசிட முடியும்.
ஆ ம்
அதை பேசுவதற்கு ஒரு விழா தனியா தேவையில்லை.
அதுலேயும் மாணவர்கள் பேசுனாங்கல்ல.
ஏன் ஏன் நான் சொல்றேன், நீங்க அதுவே தவறுன்ற.
ம்
நீங்க எப்படி அதை அவங்களை அதை என்கேஜ் பண்ண முடியும்? எப்படி பள்ளி மாணவர்களை உங்களோட விளம்பர விழாவுக்கு நீங்க எப்படி கூப்பிட முடியும்?
ம் அரசின் விழா சார்.
அரசு விழா சொல்லாதீங்க. சினிமா நடிகர் வர்றாருன்னா அப்ப அரசு விழாவா அப்படி இருக்க முடியும். ஏன்னா இது வந்து பத்மபூஷனோ பத்ம கலைத்துறை சார்ந்த விருது கொடுக்கறதுக்கோ இது வந்ததில்லை. உண்மையிலே கல்வி தரம் உயர்ந்திருக்காங்க. கேளுங்க, ரெண்டு இந்த ஆண்டு இந்த ஆண்டு மட்டும் இங்க முப்பத்தாறாயிரம் பள்ளிக்கூடம் இருக்குங்க.
ம் ம்
முப்பத்தாறாயிரம் பள்ளிக்கூடத்துல இந்த ஆண்டு மூணு ஆயிரத்தி இருநூறு பள்ளிக்கூடம் கிட்டத்தட்ட.
ம்
ஆயிரத்தி இருநூறு பள்ளிக்கூடத்துல இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் முழுக்க முழுக்க அரசு பள்ளிக்கூடம்.
ம் ம்
இருநூத்தி எழுபத்தி ஏழு பள்ளிக்கூடம் ஏன் மூடுறாங்கன்னா ஜீரோ என்ரோல்மெண்ட் அவங்க சொல்றாங்க.
ம் ஓகே.
ஜீரோ என்ரோல்மெண்ட்னா இந்த இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள்ல ஒருவர் கூட வந்து சேருவதற்கு தயாராக இல்லை.
ம் ம்
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, கல்வி கற்பவர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்குன்றீங்க. பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் மூடுறீங்க, மொத்தத்துல ஆயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு மேல மூடி இருக்கிறாங்க. அதுல அரசு சார்ந்த ஃபண்டடு, எய்டடு எல்லா கேட்டகரியும் வருது. அதுல நீங்க எவ்வளவு மூடி இருக்கிறீங்க, ஆனா கல்வி வருதுன்னா அப்ப இவங்க எல்லாம் எங்க போய் படிச்சாங்க? அப்ப அவங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கல, அவங்க தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. தனியார் பள்ளிக்கூடத்தை நோக்கி நீங்க போக வந்து வச்சுட்டீங்கன்னா அதுல அரசோட பெருமை பீத்துறதுக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். அரசு தன்னால உயர்வா பேசுங்க, அதுல பங்களிப்பு என்ன இருக்கு? நீங்க பண்ணலையே. நீங்க பண்ணியிருந்தா ஏன் இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை மூட வேண்டிய சூழ்நிலை வருது?
ம்
ஏன் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் ஒட்டுமொத்தத்தில் மூட வேண்டிய வருது?
ரைட்.
அப்ப அந்த கேள்வி கேட்கும்போது கல்வியில சிறக்கல. நீங்க போன மாதங்கள்ல ஆங்கில நாளிதழ்ல வந்திருந்தது. இங்க உயர்கல்வி இது இருக்குல்ல, உயர்கல்வி கூடங்கள்லாம் இருக்குல்ல, இதோட தரவரிசை இறங்கியிருக்கு இந்திய அளவுல. நீங்க வந்திருக்கு பாருங்க, உலக அளவுல இவங்க ஒரு கமிட்டி போட்டாங்க, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில போன ஆண்டு போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்ப அவங்க அறிவிக்க அறிக்கை சமர்ப்பிச்சாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நகர்ப்புற மாணவர்களுக்கும் கிராமப்புற மாணவர்களுக்கும் கற்றல்ல இருக்குல்ல, குவாலிட்டி இருக்குல்ல, அவங்க என்ன கத்திருக்காங்கன்றது அந்த வித்தியாசம் மிகப்பெரிய அளவுல இருக்குன்றாங்க.
டிவைடு இருக்கு, டிவைடு இருக்கு.
நீங்க என்இசிபி போன்ற அமைப்புகள் பண்ண ஆய்வுல அஞ்சாம் கிளாஸ் படிச்ச மாணவனால மூணாம் கிளாஸ் புத்தகத்தை படிக்க முடியல. மூணாம் கிளாஸ் புத்தகத்தை படிக்கிற எங்க கல்வியில சிறந்தது தமிழ்நாடு? எப்படி அது சிறந்தது சொல்லுங்க. நான் கேட்கிறேங்க, உங்களுக்கு தெரியும், நீங்களும் நானும் யதார்த்தமா மக்களோட தினம் புழங்குற ஆட்கள்.
ம்
எந்த பள்ளிக்கூடங்கள்ல சரியான டாய்லெட் இருக்கு சொல்லுங்க? எத்தனை பள்ளிக்கூடம் இந்த இந்த ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி கட்டின பள்ளிக்கூடம் கூரை இடி தலைமையில விழுந்துதா இல்லையா?
ம் ம்
இப்ப விழுந்ததா இல்லையா? நாள் போன வாரம் விழுந்ததா இல்லையா? எங்க கல்வியில சிறக்கும்? எங்க உங்களுக்கு போதுமான கல்வி அறைகள் இல்லை, கிளாஸ் ரூம்ஸ் இல்லை, கழிப்பறைகள் இல்லை. நீங்க எந்த ஸ்கூல்லனா லைப்ரரி பார்த்துருக்கீங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல எங்கன்னா பார்த்துருக்கீங்க? நினைவுல இருக்கான்னு சொல்லுங்க. எழுநூறு பேர் எட்நூறு பேர் படிக்கிற இடத்துல மூணு டாய்லெட் இருக்கு.
ம்
எந்த ஸ்கூல்லனா நீங்க போய் நீங்க அந்த ஸ்கூல்ல வாத்தியாருக்கு வராங்கல்ல, கற்பிக்கிற ஆசிரியர்கள் யாருன்னா தண்ணி கொண்டாடுறாங்களா, தண்ணி அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து குடிக்கிறாங்களான்னு பாருங்க. பிள்ளைகள் தண்ணி வந்து அங்க குடிக்க முடியுதான்னு பாருங்க. எங்க என் பிள்ளைக்கு கல்வி வருது இல்லை அப்புறம் கிடைச்சுங்க. என் பிள்ளை ஸ்கூலுக்கு போனா ஒண்ணுக்கு போக முடியாதுன்னா எவங்க அனுப்புவான் பள்ளிக்கூடத்துக்கு? இந்த மாதிரி ஒரு தரத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னா அதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தினா விளம்பரமா இல்லாம எப்படி இருக்க முடியும்? வேற எப்படி இருக்க முடியும் நான் கேட்கிறேன்.
ரைட். நம்ம அந்த அந்த அதில் சொல்லப்பட்ட விஷயங்களுக்குள்ள போவோம். நீங்கள் அந்த அவங்க குறிப்பாக சொல்லக்கூடியது எப்போ அந்த கற்றலுக்கான அந்த ஒரு அட்மிஷன் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, உழைக்கிறாங்க தாய் தந்தை, அப்போ அவங்கள வந்து காலை உணவோடு நாங்கள் வரவேற்கிறோம். அதில் குறிப்பாக பெண்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய், அது அவங்க அதில் நூறு நூறுரூவா சேமிச்சு எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து
ஏங்க இந்த இந்த tamil கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இந்த விளம்பரத்துக்கும் விளம்பர நிகழ்ச்சிக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது. இது கல்வின்னா கல்வி மட்டும் பத்தி நீங்க பேசுங்க, அதுக்கும் இதுக்கு எப்படி முடி போடுறீங்க? நான் நீங்க அங்க கூட்டிட்டு வரீங்களா பிள்ளைங்களை, அங்க நிகழ்ச்சி கூட்டு வர பிள்ளைங்க வேற என்ன பேசுவாங்க நீங்க சொல்லுங்க. இதை மாற்றி பேசிட முடியுமா? இதுவே ஒரு ஏற்பாட்டு நிகழ்ச்சி, ஒரு நாடகம்னு நான் சொல்றேன். இந்த இந்த நாலு ஆண்டுகள்ல கல்வித்துறைக்கு கொடுத்திருக்கிற பணம், அதாவது தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிற பணம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு குறையாம, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடியில நீங்க எவ்வளவு பெரிய காரியங்களை பண்ணலாம்னு பாருங்க.
ம் ம் ம்
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் தொகை ஒதுக்குன பிறகும் உங்களுக்கு என்ன நிகழுது?
ம்
இருநூத்தி எட்டு பள்ளிக்கூடம், மொத்தத்துல ஆயிரம் பள்ளிக்கூடம் நீங்க மூட வேண்டிய சூழ்நிலை வருது.
ம்
அப்ப என்ன பண்றீங்க? இந்த காசு என்ன ஆகுது? ஏன் அதை பத்தி ஒரு விசாரணை இல்லை? நீங்க நான் கேட்கிறேன், நீங்க வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணுங்க. மொத்தம் இத்தனை பள்ளிக்கூடம் இருந்து பத்து ஆண்டுகள்ல இவ்வளவு குறைஞ்சிருக்கு. இந்திய அளவுல பள்ளிக்கூடங்கள் மூடப்படுது, அதுல தமிழகமும் இருக்கு.
இதுல கடந்த இந்த நான்கரை வருடங்கள் தான் பிரச்சனை தமிழக கல்வித்துறையில அப்படின்ற இடத்துக்கு நம்ம போயிடலாமா?
இல்ல,
உங்க குற்றச்சாட்டை நான் எப்படி புரிஞ்சுக்கணும்?
நான்கரை வருடங்கள்ல தீவிரப்பட்டு இருக்கு.
ஆ
அதற்கு முன்னாடி இதே சிக்கல் இருந்தது.
ஆ
ஆனா இந்த அது வந்து அதை இன்டென்சிஃபை பண்ணிருக்காங்க, அது ரொம்ப தீவிரமா மாறி இருக்கு. அது வந்து கல்வித்துறை மேல எந்த விதமான, இப்பவும் சொல்றேன், வடக்கு இந்தியன் வந்து அந்த பிள்ளைங்க சேர்றதுனாலதான் இன்னைக்கும் மீதம் இருக்கிற பள்ளிகள் மூடப்படாம இருக்கு. பிஜேபி கவர்மெண்ட் போட்டுருக்கிற இந்த புதிய கல்விக் கொள்கைல பள்ளிகள் மூடல்னு இருக்காது, பள்ளிகள் இணைப்புன்னு போடுவாங்க. ஒரு மாவட்டத்தில் ஒரு தாலுகால ஒரே பகுதியில் ரெண்டு மூணு பள்ளிகள் இருந்தா அந்த பள்ளிகளை சேர்த்தணும்.
ரைட்டு
அதுக்கு பேர் பள்ளி மூடல் இல்ல, பள்ளிகள் இணைப்பு.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீங்க இருக்கிற பள்ளி, நீங்க உள்ள போ சோறு மட்டும் போடுவீங்க நீங்க. அதுவும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மத்தியான சாப்பாடு போட்டீங்க. இன்னைக்கு எந்த நிலைமைக்கு தரம் உயர்ந்திருந்தா எப்படி இருக்கணும்? வாழ்க்கை தரம் உயர்ந்தா எனக்கு எதுக்கு சாப்பாடு நான் போடுறேன்னு இருக்கணும். ஆனா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சாப்பாடு போட்டீங்க, அது பத்தல, இப்ப எனக்கு டிஃபனும் போடுங்க, இன்னொரு ஐம்பது வருஷம் போனா வேற எதுனா போடுங்க, அப்படிதான் வரும்னா மக்களோட தரத்தை எந்த அளவுல இங்க அந்த ஐம்பது ஆண்டு ஆட்சி காலத்துல வச்சிருக்கேன்னு சொல்றாங்க.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். நான் சுருக்கமா குறுக்கிட்டார்
அதனால கல்வியில சிறக்கல, கல்வியில தலைகீழ கவுந்து போயிட்டு இருக்கு தமிழ்நாடு நான் சொல்றேன்.
சு குறுக்கிட்டாரு சூர்யா, ரொம்ப சுருக்கமா சூர்யா.
இல்லை, அடுத்த ரவுண்ட்லேயே நான் டீப்பாகவே சொல்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும், பரவாயில்லையா?
ரைட், நீங்க சுருக்கமா, நீங்க ஒரு முதற்கட்டமா நீங்க
அதை நான் சொல்லிடுறேன். இல்லை, எனக்கு அவர் நம்ம ஸ்ரீதர் வந்து வழக்கறிஞர், நல்ல உணர்வுபூர்வமாக ரொம்ப அழகாக சொன்னார். என்ன ஒன்றே ஒன்று, நடிகர்கள் வந்து இதை வச்சு ஏன் ஃபங்க்ஷன் நடத்துனீங்கன்னு கேட்டார். அது கூட நான் போகல, ஏன்னா அது அவருக்கு தெரியும் அந்த நடிப்போட அருமை, அவங்க தலைவருக்கு உள்ள வரல. ஆனால் ஒன்று ரொம்ப உணர்வுபூர்வமாக சொன்னார். என்ன சொன்னார்னா, அங்கே பள்ளிக்கூடத்தில் கட்டடம் இடிந்து விடுகிறது, இங்கே கூரை நவுந்து விடுகிறது, பாத்ரூம் இல்லை, தண்ணி இல்லை, டீ இல்லைன்னாரு.
ம்
இதெல்லாம் ரைட்டு சார். எங்கே நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் படித்த இளைஞர்களுக்காக இந்த பாவம் இந்த பசங்களுக்காக இவ்வளோ அக்கறையாக பேசுகிற ஸ்ரீதரும் அவங்க தலைவரும் அப்படியே ரோடு ரோடாக போய் பொதுக்கூட்டம் சீமான் பேசுறதுக்கு பப்ளிக்கில் வசூல் பண்ணி பொதுக்கூட்டம் நடத்துறீங்க.
நாங்க எங்க பண்ணணும்?
என்னைக்காவது சார்
ஆட்சியில் உட்கார்ந்து இதை பேச்சு பேசாதீங்க.
ஆளுகின்ற கட்சின்னு அவர்
இருங்க சார், வர
நீங்க
கோரிக்கை வைக்கிறாரு.
சார் ஒரு நிமிஷம் இருங்க, ஏன்னா நீங்கள் பேச விடுங்க, பயப்படாதீங்க ஸ்ரீதர்.
நீங்க இறங்கிக்கிங்க, உங்களால முடியாதுன்னு சொல்லுங்க, நாங்க செஞ்சுட்டு போறோம். இல்ல நான் ஏன் பயப்படுறேன்?
அப்படின்னா அமைதியா இருங்க ஸ்ரீதர் சார், அப்படியே
சாரம் இல்லையா? அதுல என்ன பேச திருப்ப
சரி, சுருக்கமா
இருங்க ஸ்ரீதர்.
பதில் சொல்ற அளவுக்கு
உங்களுக்கு உங்களுக்கு சாரம் இருக்கா இல்லையா அப்புறம் சொல்லுங்களேன்
சுருக்கமா சுவாமிநாதன் போகணும், வெயிட் பண்றாரு. சூர்யா அவர்களே சுவாமிநாதன் வெயிட் பண்றாரு.
சார். நான் அதுக்காக தான் சார் சொல்கிறேன், இவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசுகிறேன்.
ரொம்ப சுருக்கமா.
நீங்கள் அரசு என்ன பண்ணுதுன்னு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்
நீங்கள் அந்த மக்கள் மத்தியில் நாடகமே ஆடாமல் நாங்கள் ஆடுறதா இருக்கட்டும், நீங்கள் யோக்கியமாக இருந்தால் எந்த கூரையை கட்டி உங்கள் சீமான் வந்து பிரச்சாரம் பண்ணி கூரை கட்டி கொடுத்துருக்காரு, தண்ணி பாட்டில் வாங்கி
நீங்க இப்ப நான்
சரி, அரசு
கொடுத்துருக்காரு.
சொல்றேங்க,
செய்ய வேண்டிய வேலைகள்.
ஏன் சார் என்ன சார் இது?
இப்ப நான் சொல்றேன், இல்ல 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 பத்து பள்ளிக்கூடங்கள், பத்து பள்ளிக்கூடங்களை ஒதுக்கி கொடுக்க
அப்ப யார் நாடகம் ஆடுறது?
ரைட்,
சொல்லுங்க, பத்து
அப்ப நீங்க டிராமா,
சுவாமிநாதன் போலாம்.
பள்ளிக்கூடங்களை ஒதுக்கி கொடுக்க சொல்லுங்க,
ரைட், நன்றி.
அப்ப
நாங்க நடத்துறோம்,
ரைட்
நாடகம் ஆடுறது, டிராமா போடுறதும், குறை சொல்றதும் சார்
நாங்க நடத்துறோம். நான் இப்ப சொல்றேங்க, நாம் தமிழர் கட்சி நடத்துங்க.
ரைட், நன்றி
பத்து மாதிரி பள்ளிக்கூடம் டெல்லியை விட்டு
இருங்க சார், டிராமா
சூர்யா
சிறப்பா நடத்தி
போடுறது
அவர்களே, நன்றி
காட்டுறோம்.
பாருங்க, டிராமா போடுறது, நாடகம் ஆடுறது, இது எல்லாம் இந்த பேச்சு
நன்றி. சுவாமிநாதன் சார், ரைட். நம்ம நம்ம நம்ம
அப்படி அது நீங்க பண்ணுவீங்க. அது
பேச்சுக்காக
தொடர்ந்து பேசுவோம்.
உங்களுக்கு
சுவாமிநாதன் சுவாமிநாதனே, நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாருடைய குற்றச்சாட்டுக்கள் பரஸ்பர வாதங்களை பார்த்துருப்பீங்க.
பேச்சுக்காக நடத்துற கம்பெனி சார், எங்களுக்கு வேலை இல்லை.
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு ஒரு சைடு, அதை நோக்கிய பயணம் கரெக்டாக இருக்குன்னு, இல்லைங்க பெரிய கேப் இருக்குன்னு உங்க இறுதி கருத்தா என்ன சொல்றீங்க?
நான் எங்களுக்கு ஒரு கனவு இருக்குங்க.
ம்
கொரியா போன்ற நாடுகளில், ஃபின்லாந்து போன்ற நாடுகளில் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு எப்படி இருப்பாங்கன்னா, ஆசிரியர்கள் வாசலில் உட்காருப்பாங்க, வர்ற குழந்தைக்கு வணக்கம் போடுவாங்க, குழந்தைய கட்டி பிடிச்சி I love you சொல்லி பள்ளிக்கூடத்துக்குள்ள உள்ள ப வகுப்பறைக்குள்ள அனுப்புவாங்க.
ம்
அங்கே எல்லா பள்ளிக்கூடத்துலையும் காலை உணவும் மதிய உணவும் என்னவா இருக்கணும்னு அரசு நிர்ணயிக்கும்.
ம் ம்
பள்ளிக்கூடங்கள்லேயே போடுறாங்க. நான் அதை வரவேற்கிறேன். ஆனா பசிக்காக இல்லை, இந்த அடுத்த தலைமுறை எப்படி ஊட்டச்சத்து எவ்வளவு குறைபாடு இல்லாமல் எப்படி வரணும், இந்த இந்த தலைமுறை தான் அடுத்த நாட்டே ஆள போகுது.
இல்லை, பட் பட் மக்கள் தொகைன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
அதனால இல்ல காலை மதியம் இல்ல நீ இல்ல இங்க இப்படி பேசியே தான் எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் காலி பண்ணிட்டோம்.
நீங்கள் சொல்லக்கூடிய நாடுகளில் மக்கள் எவ்வளோ, படிக்க வரவங்க எவ்வளவு? ம்
நீங்க முடியாதுன்னு எப்படி நம்புறீங்க? ஒரு செயல் திட்டத்தை நான் என்கிட்ட இருக்கு முடியும்ன்றேன்.
ம்
நாங்க வெளியில நின்று பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தைய கட்டிப்பிடிச்சு வணக்கம் வாங்க பள்ளிக்கூடத்துக்குன்னு சொல்றதுக்கு என்ன ஆயிட போகுது? நம்ம ஆசிரியர்களோட உள்ள உட்காந்துப்பாங்க, ஏய் எஸ் கமின் அப்படின்றாங்க. நான் ஏன் சொல் இருங்க இருங்க இருங்க
இப்ப நிறைய போஸ்கோ வந்துருது
ரைட் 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 அவர் முடிச்சிட்டோம்.
இல்ல அப்படிதான் சொல்றாங்க.
ரைட்டு.
நான் என்ன நானுமே அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு தான் வளர்ந்தேன்.
ம்
நான் என்ன பார்க்கறேன்னா, இப்படி வளரும் போது அந்த குழந்தைகள் எப்படி வரும், எப்படிப்பட்ட நாடு உருவாகும்னு நான் பார்க்கிறேன். நான் என்ன இப்போ நான் ஒரு பிள்ளை வச்சிருக்கேன், நான் இருக்கேன், நாங்க போ சார் நான் நான் ஒரு நான்
சார். இருக்க பிரச்சனை போதும் சார். ஏன் சார் இதை வேற நீங்க பேசாம வாத்தியாரெல்லாம் கூப்பிட்டு
ரைட்
இருங்க
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து உள்ள அனுப்புறீங்க.
சார்,
ஆமா ஆமா அது அது
quality of education sir, குறிப்பா ஸ்கில் டெவலப்மெண்ட்.
ஏற்கனவே போஸ்கோ சட்டம் பயங்கரமா இருக்கு.
இன்னைக்கு ஃபீல்ட் டெவலப்மெண்ட் உட்பட எல்லாம்
ஒரு ஒரு வக்கீல் கலவரத்தை
நீங்க நீங்க எப்படி Sir
வருதுல்ல sir.
உண்டு பண்ணாதீங்க, கலவரம் உண்டு பண்ணாதீங்க சார்.
குதர்க்கம் பேசுறதுல நீங்க முதல் வரிசைட்டா நீங்க முதல்ல. நான் அதுக்குள்ள வரல.
Sir right
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் ஒரு பொம்பளை புள்ள நான்
ஏன் கலவரம் உண்டு பண்றீங்க? நாம் தமிழர் வேலையே கலவரத்தை உண்டு பண்றதுதான்.
wait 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 sir wait wait sir அமைதி சார், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
நான் ஒரு பொம்பளை நான் ஒரு பொம்பளை புள்ள வச்சிருக்கேங்க. இல்லை, நான் ஒரு பொம்பளை புள்ள வச்சிருக்கேங்க. என் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறேன். என் பிள்ளை இன்னைக்கு வந்து உள்ள இருக்காது, ரோட்ல தான் உட்காந்துட்டு இருக்கோம், மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கோம். யார் வேணா அது பள்ளி படிக்கும்போது போகும்போது பார்த்து வருவாங்கன்னா ஒரு தகப்பனா என் மனநிலைமை இருக்கும். ஏம்மா பள்ளிக்கூடத்துல போய் நீ வந்து சிறுநீர் கழிச்சிடாதம்மா, அங்க பிரச்சனைமா எவ்வளவு நேரம் நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன், நீங்க இல்லைன்னாதீங்க. அப்படியே வீட்டுக்கு வந்துருமா, வெளியில எங்கன்னா நம்ம போய்க்கலாமா, பள்ளிக்கூடத்து பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டாதமான்னு சொல்றதை நான் பார்த்துருக்கேன். தண்ணி எங்க குடிச்சிடாதமா அப்படின்னு நான் சொல்றதை நான் பார்த்துருக்கிறேன். எந்த நேரம் வந்து கட்டடம் இழிஞ்சு தடை மேல விழுமோ அப்படின்னு பார்த்துருக்கிறேன். எல்லா சார் இருங்க சார் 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 நீங்க நிறுத்துங்க சார்.
இதெல்லாம் இவர் பார்த்தாரு, தமிழக அரசை பார்த்தாரா?
ரைட்
எத்தனை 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 பள்ளி சார்
அரசு செய்யற வேலையை பாருங்க சார். சும்மா அதை விட்டுட்டு மேல விட்டுறாதம்மா, கீழே விட்டுறாதம்மா,
சார், ரைட்
இந்த பணத்தை வரதான் சார் செய்யும்.
கூரையை பார்த்தியாம்மா,
பள்ளிக்கூடங்கள்ல எத்தனை காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க, மதில் சுவர் இருக்கு. எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல இரவு நேரங்கள்ல குடிக்கிறவர்களோட புகலிடமா இருக்கு.
எல்லாத்துலயும் இருக்கு சார், எல்லா இடத்துலயும் இருக்கு.
எத்தனை இடங்கள்ல எத்தனை சார் தனியார் பள்ளிக்கூடங்கள் கிடையாது. தனியார் பள்ளி நீங்க சும்மா இந்த அம்ரிமாமா கதைகளை சொல்ல எந்த தனியார் பள்ளிக்கூடங்களும் கிடையாது.
எதுல கிடையாது, எதுல கிடையாது,
ரைட்
பாருங்க, என்ன இருங்க, எந்த எல்லா பள்ளிக்கூடங்களையும் கிராமப்புறங்கள் இருக்க எல்லா பள்ளிக்கூடங்களையும் இரவு நேரங்கள்ல ஆடு மாடு போய் தஞ்சம் புகுது.
என்ன என்ன கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க. தண்ணி பாட்டில் கிடையாதா, என்ன கிடையாதா?
அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லை. எந்த பள்ளிக்கூடம்னா நீங்க பெருக்கி இருங்க, அரசு ஊழியர்கள் பெருக்கி கழுவி மாப்பிங் பண்ணி பார்த்திருக்கீங்களா?
சுருக்கமா
இங்க எப்பனா பார்த்திருக்கீங்களா?
இன்னைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட பல பள்ளிக்கூடங்கள்ல பிரைவேட்டாவே ஹையர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா?
அத ஏன் சொல்றேன்னா இப்படி இருக்கு. இருங்க இருங்க, ஏன் இல்ல நடக்கல
ஏங்க
சுருக்கம்.
இன்னைக்குன்னு சொல்லாதீங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இவர் சொன்னார்ல, எங்க சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல் இது மாதிரி நகரங்கள்ல பத்து பத்து பள்ளிக்கூடங்களை மூடிருக்காங்க.
என்ன ஆடு மாடுலாம் மாநாடு நடத்துறாரு,
என்ன சொல்றாங்கன்னா ஐந்து வயது அந்த குரூப்ல இருக்கிற பிள்ளைங்களே
அதுக்கப்புறம் தங்க வேணாமா அப்படி ஒரு
ரைட்
இல்ல இல்ல அதனால அந்த பள்ளிக்கூடங்களை மூடுறாங்க. நீங்க சொல்லுங்க, சென்னையில நகர்ப்புறங்கள்ல ஐந்து வயதுக்கு அந்த ஏஜ் குரூப்ல பிள்ளைங்க இல்ல, நீங்க நம்ப சொல்லுங்க.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன், நான் கண்டுக்கிறேன்.
நான் ஒன்னே ஒன்னே ஒன்று முடிச்சுக்கிறேங்க.
சுருக்கமா சுருக்கமா நேரம் இல்லை, நான் ராஜேந்திரன்.
இல்ல இப்படி மனம் இப்படி மனநிலைமையில யாரும் பெட்ரோல் பொருளை யாரும் நான் ரோட்ல இருந்தாலும் பரவாயில்ல, நான் சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, நான் தனியார் பள்ளியில சேர்க்கிற அன்னைக்கு இவங்க தள்ளுறாங்க.
ரைட்.
இதுல வந்து கல்வியை சிறந்த தமிழ்நாடு சொல்லாதீங்கன்ற.